சமூக நீதியில் தெலுங்கானா மாநிலம் முன்னேறும் நிலையில் தமிழ்நாட்டில் சமூக நீதியை நுழையவிட தி.மு.க அரசு மறுப்பதாக மருத்துவர் ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழ்நாட்டு மக்களுக்கு சமூக நீதியை வழங்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லாத ஆட்சியாளர்களை சமூக நீதி காவலர் வி பி சிங்கின் ஆன்மா மன்னிக்காது என்றும் அவர் சாடியுள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தெலுங்கானாவில் கடந்த ஆறாம் தேதி தொடங்கிய சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு இருபது நாட்களில் தொன்னூற்றி இரண்டு விழுக்காடு நிறைவடைந்து விட்டதாக அம்மாநில முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி கூறியிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். தெலுங்கானா மாநிலத்தில் சமூக நீதியை காப்பதில் அம்மாநில காங்கிரஸ் அரசு காட்டும் அக்கறை வரவேற்கத்தக்கது என்றும் அவர் கூறியுள்ளார். தெலுங்கானா மாநிலத்தில் மேற்கொள்ளப்படும் சாதிவாரி கணக்கெடுப்பு பணிகள் அடுத்த ஒரு வாரத்தில் முடிவடைந்துவிடும். டிசம்பர் ஒன்பதாம் தேதி அதன் அறிக்கை அம்மாநில அரசிடம் தாக்கல் செய்யப்பட உள்ளது. அதன் அடிப்படையில் அனைத்து சமூகங்களுக்கும் முழுமையான சமூக நீதி வழங்கப்படும் என்று அம்மாநில முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி கூறியிருக்கிறார். தெலுங்கானாவில் மேற்கொள்ளப்பட்ட சாதிவாரி கணக்கெடுப்பு சமூக நீதி நிர்வாகத்தில் வரலாற்று சாதனை என்றும், மாநிலங்களில் சமூக நீதி வழங்க இது அவசியம் என்றும் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி கூறியிருக்கிறார். தெலுங்கானாவில் பிற பிற்படுத்தப்பட்ட வகுப்பு மக்கள் தொகை வெறும் ஐம்பத்தி இரண்டு விழுக்காடு மட்டும்தான். ஆனால் அவர்களுக்காக சமூக நீதியை வழங்க வேண்டும் என்பதற்காக அம்மாநில அரசு மேற்கொள்ளும் நடவடிக்கைகள் வியக்க வைக்கின்றன. சமூக நீதியில் தெலுங்கானா வேகமாக முன்னேறிக் கொண்டிருக்கிறது. தெலுங்கானாவுக்கு மிக அருகில்தான் தமிழ்நாடு என்ற மாநிலமும் உள்ளது. அதற்கு சமூக நீதியின் தொட்டில் என்று பெயர். தமிழ்நாட்டில் பிற பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரின் மக்கள் தொகை அறுபத்து ஒன்பது புள்ளி ஒன்று சுழியம் விழுக்காடு. ஆனால் அவர்களுக்கு சமூக நீதி வழங்கப்படுவதற்கு எந்த நடவடிக்கையும் இல்லை. அதற்காக மாநில அளவில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்றால் அதற்கான அதிகாரம் தங்களுக்கு இல்லை என்று தட்டி கழிக்கிறது தமிழ்நாட்டை ஆட்சி செய்யும் சமூக அநீதி அரசு. மொத்தத்தில் தமிழ்நாட்டுக்குள் சமூக நீதியை நுழையவிட மறுக்கிறது தி.மு.க அரசு. தெலுங்கானாவில் இருபது முதல் இருபத்தி ஐந்து நாட்களில் நடத்தி முடிக்கப்படும் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை தமிழ்நாட்டில் நடத்த முடியாதா? அதற்கான மனிதவளம் தமிழ்நாட்டில் இல்லையா? அதற்கான நிதி தமிழ்நாட்டில் இல்லையா? எல்லாம் இருக்கிறது. ஆனால் ஆட்சியாளர்களுக்கு சமூக நீதி வழங்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டும்தான் இல்லை. தமிழ்நாட்டை தற்போது ஆளும் அரசால் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படாது, சமூக நீதி வழங்கப்படாது என்பதை தமிழ்நாட்டு மக்கள் நன்கு உணர்ந்திருக்கின்றனர். சமூக நீதிக்கு இந்த அளவுக்கு துரோகம் செய்யும் தமிழ்நாட்டின் அரசை சமூக நீதி காவலர் வி பி சிங்கின் ஆன்மா ஒருபோதும் மன்னிக்காது. அடுத்து அமையவிருக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி அங்கம் வகிக்கும் ஆட்சியில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படும். அனைத்து மக்களுக்கும் முழுமையான சமூக நீதி வழங்கப்படும். இது உறுதி என மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார்.